Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு வீடியோவை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். தைப்பூசம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப பிரம்மாண்டமாக ஒவ்வொரு முருகன் கோவில்லையுமே நடந்தது. முருக பக்தர்கள் எல்லாமே தங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றினாங்க. அதாவது எல்லா முருகர் கோவில்கள்லையுமே அவங்கவுங்க வேண்டின வேண்டுதலை வந்து நிறைவேற்றிருக்காங்க. அதில் பழனி முருகன் கோவிலில் ஒருவர் வேண்டுதல் நிறைவேற்றும் போது அந்த வேண்டுதல் பார்க்கறதுக்கு வினோதமாக இருந்திருக்கு. அதை விட அந்த வேண்டுதலை நீங்கள் பார்க்கும்போது அந்த முருகனை பார்க்கறது போல அமைஞ்சிருக்கு. இது போல் மெய்சில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய வீடியோக்களை பார்க்கும்போது தான் கடவுள் மேலே நம்பிக்கை எந்த அளவுக்கு நாம் வைத்திருக்கோம் என்பது நமக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிய வருது. ஸோ இந்த ஒரு அரிய வீடியோவை வந்து இப்போ பாருங்கள். அதாவது பழனி முருகன் கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு பக்தர்கள் தார தாரையாக மலை மேலே ஏறி முருகனை தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, இல்லை வெறும் இதில் நடக்கிறது, மொட்டை போட்டுட்டு வர்றது, இந்த மாதிரி பல வேண்டுதலை வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க. அதில் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க முருகன் வேடம் இருக்கிற மாதிரி ஒரு சிறிய குழந்தையாக இருக்கக்கூடிய குழந்தைய படிக்கட்டில் தவளை செய்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதை பார்க்கும்போது முருகனே வந்து அந்த பழனி மலையில் தவழ்ந்து வருவது போல இருக்கு. அந்த மாதிரியான ஒரு லைவ் வீடியோவை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி முருகனை வந்து வீடியோவில் வந்து தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக அனைவருக்கும் முருகனுடைய அருளும் கிடைக்கும். முருகனுடைய இதை பார்க்கும்போது தைப்பூசத்தில் கோவிலுக்கு போன புண்ணியமும் வந்து சேரும். ஸோ ஒரே இதில் ரெண்டு பலனை நாம் பெற்றிடலாம். முதல்ல அந்த வீடியோவை வந்து பாருங்கள். அதற்கு பிறகு நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ பழனியுடைய அந்த மலைப்பாதையில் இந்த குழந்தை ஏறுவது அப்படியே பார்க்கறதுக்கு சாட்சாத் அந்த முருகனே வந்து படிக்கட்டில் ஏறி மலை மீறி வர மாதிரி காட்சி நமக்கு தெரியுது. இதை பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தான் தோணுது. அந்த அளவுக்கு இந்த அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு சிறப்பான முறையில் தெரியுது. இதை பார்க்கும்போது கண்டிப்பாக முருகனை நீங்கள் பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதை பார்த்துட்டு இருக்கும் போதே கீழே கமெண்டில் முருகா போச்சு அப்படின்ட்டு பண்ணுங்க, இல்லை ஓம் சரவணபவ அப்படின்ட்டு பண்ணுங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது முருகனுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் வந்து பண்ணுங்க. ஸோ பழனி முருகன் சிலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறையவே விஷயங்கள் வந்து ஒளிந்திருக்கு. அதில் மெயினாக முருகனுடைய சிலை வேர்க்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது.
ஸோ அதை பற்றிய பல உண்மைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆச்சரியமூட்டுற வகையில் இருக்குது. அந்த ஆச்சரியமூட்டுற வகையில் இருக்கக்கூடிய உண்மைகளை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உலக புகழ்பெற்ற அருள்மிகு பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உள்ள மூலவரான நவபாஷணமூர்த்தி சிலைக்கு வேர்க்கும் என்பது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாமல் இருக்கும். இப்போ தெரிஞ்சுக்குங்க, நவபாசன சிலை முருகன் சிலை வேர்க்குங்க. அதிலிருந்து சேகரிக்கப்படக்கூடிய அந்த நீர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோபின தீர்த்தம் என அழைக்கப்படும். அந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் வாங்கி பருகும்போது பல நோய்களை தீர்க்கக்கூடிய வல்லமை கொண்டது என்பது கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். பலருக்கும் தெரியாத இந்த உண்மையை தெரிஞ்சு நோய்கள் இருக்கிறவங்களாம் நோய்கள் தீர்வதற்கு இந்த தீர்த்தத்தை வாங்கி கேட்டு குடிங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு எல்லா விதமான நோய்களுமே வந்து தீரும். பலவித நோய்களும் தீர்க்கக்கூடிய வல்லமை இந்த ஒரு தீர்த்தத்துக்கு வந்து இருக்கு. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் நாள்தோறுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெளியூர்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து வருகை தந்து தரிசனம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு நாளுமே கூட்டம் வந்துகிட்டே இருக்குமோ தவிர கூட்டம் மட்டும் குறைந்ததே இருக்காது. இவ்வாறு வருகை தரக்கூடிய பக்தர்கள் படிப்பாதை வழியாகவும் வருவாங்க, யானைப்பாதை வழியாகவும் வருவாங்க, மெய்நிலுவை ரயில் மூலியமாகவும் வருவாங்க, ரோபோகார் சேவை வழியாகவும் வருவாங்க. மலைக்கோவிலில் இருக்கக்கூடிய மலைக்கோவிலுக்கு இத்தனை வழி இருக்கு. இத்தனை வழியில் ஏதாவது ஒரு வழி வந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடிவாரம் முதல் கடைகள், பாதுகாப்பு, துப்புரவு பணி என அனைத்து இந்து சமய அறநிலையத்துறை மூலம் மேற்கொள்ளப்பட்டுருக்கு. அதனால் பாதுகாப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு நாம் வர முடியும். பொதுவாக பழனி முருகன் கோவிலுக்கு வந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த தினங்களில் பக்தர்களுடைய கூட்டம் அதிக அளவில் காணப்படும். மென்னிலுவை ரயில், ரோபோகார் நிலையத்தில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்யறது இங்கு வழக்கம். மேலும் தைப்பூசமான இந்த டைமு பங்குனி உத்தரம், சூரசம்காரம், கார்த்திகை, கந்தசஷ்டி உள்ளிட்ட பண்டிகை காலங்கள்லாம் பக்தர்கள் கூட்டம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளொன்றுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் கூட கோவிலில் திரள்வாங்க. இப்போ இந்த தைப்பூசத்தில் கூட அத்தனை லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்காங்க. அதில் ஒரு முருகன் போல இருக்கக்கூடிய ஒரு சிறுவர் படியேறி வரக்கூடிய வீடியோவை தான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்தீங்க. இந்த கோவிலை பற்றி பலருக்கும் தெரியாத பல உண்மைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதில் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனிமலையில் வீட்டிருக்கக்கூடிய செந்திலாண்டவருடைய சிலை வந்து ஒன்பது விதமான மூலிகைகளால் பக்குவம் செய்து போகர் என்ற சித்தரால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இதற்கு நவபாசன சிலை என்று பெயர் வந்திருக்கு.
நவை என்றால் ஒன்பது என்று பெயர். பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக போற்றப்படக்கூடிய போகர் தனது சீடரும் மற்றொரு சித்தருமான புலிப்பாணியுடன் இணைந்து கன்னிவடியில் அமைந்திருக்கக்கூடிய மெய்கண்ட சித்தர் குகையில்தான் இந்த நவபாசன சிலையை செய்தார் என்பது வரலாறாக குறிப்பிடப்படுது. பதினெட்டு சித்தர்களில் போகர் என்ற சித்தரும் ஒருவர். இந்த போகர் சித்தர் தான் தனது சீடரும் பதினெட்டு சித்தர்களில் மற்றொருவருமான புலிப்பாணி சித்தருடன் இணைந்து இந்த சிலையை வந்து உருவாக்கியிருக்கிறாரு. மேலும் இந்த நவபாசன சிலையை செய்வது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் இவர் வந்து செய்திருக்கிறது தான் அதிசயமாக பார்க்கப்படுது. நவபாஷணம் என்பது கார்முகில், ரச செந்தூரம், வெள்ளை பாசனம், இரத்த பாசனம், கம்பி நவரசம், குதிரைப்பல், லிங்கம், கௌரி பாசனம், சீத பாசனம் என்கின்ற ஒன்பது வகையான மிக அபூர்வமான மூலிகைகளையும் விஷங்களையும் கொண்டு மிக கடினமான செய்முறைகளால் உருவாக்கப்பட்டிருக்கு. இம்மூலிகைகளை இனம் கண்டறியும் திறன் பழங்கால சித்த மருத்துவர்களுக்கு கூட கிடையாது என்பதுதான் உண்மை. இத்தகைய பெருமை மிக்க இவ்வளவு நவபாசன மூர்த்தியை செய்து முடித்த போகர் அதை பிரதிஷ்டை செய்ய செவ்வாயின் ஆதிக்கம் அதிகம் உள்ள பகுதியை தேடினாரு. அப்போது அதற்கு பொருத்தமான இடமாக கிடைத்ததுதான் இப்ப கோவில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பழனி மலை. நவபாசன சிலையின் சிறப்பம்சமே மனிதனுக்கு ஏற்படுவது போல இரவுல இச்சிலைக்கு வேர்வை வெளிவருவதுதான். விஷத்திற்கு விஷமே மருந்து என்பது போல நவபாசன திருமேனியிலிருந்து வெளியேறக்கூடிய அவ்வேர்வையை பல்வேறு நோய்களை குணமாக்கக்கூடியது என்று குறிப்பிடப்படுது. அதனால தான் இரவில் நடைபெறக்கூடிய ராக்கால பூஜையின் போது சிலையின் மேனி முழுவதும் சந்தனம் பூசப்படுவதோடு சிலைக்கு அடியில் வேர்வையை பிரசாதமாக சேகரிக்க ஒரு பாத்திரமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைக்கப்படுது. மறுநாள் அதிகாலையில் சிலையின் மேலில் உள்ள சந்தனம் வலித்தெடுக்கப்படும் போது அச்சந்தனத்தில் வேர்வை துளிகள் பச்சை நிறமாக ஒட்டி கொண்டிருக்குமா. மேலும் கீழே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாத்திரத்திலும் நீர் நிரம்பியிருக்குமா. இதுதான் கௌபீன தீர்த்தம் என்று அழைக்கப்படுது. இந்த நீரும் சந்தனமும் உலகமெங்கிலும் காண கிடைக்காத அதிசயமான அகமருந்து. இச்சந்தனமும் நீரும் காலை நான்கு மணி முதலே கோவிலில் குவிந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஒவ்வொரு நாளும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த தீர்த்தம் தீராத நோய்களை எல்லாம் தீர்க்கும் என்பது நம்பிக்கையாக இன்றளவு இருக்கு. அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் அதிகாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பழனி முருகனை தரிசனம் பண்ணுவதற்கு பார்ப்பாங்க. ஸோ பழனி முருகனை தரிசனம் பண்ணுவது மட்டும் இல்லாமல் அங்கே கொடுக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு பின்னாடி இவ்வளவு மகிமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. ஸோ தைப்பூசத்தை முன்னிட்டு தைப்பூசத்துக்கு நாம் பழனிக்கு போகாமையே பழனி பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் பழனியில் நடந்த ஒரு அபூர்வத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பாக அனைவருக்கும் மனசுக்கு நிறைவாகவும் இருந்திருக்கும், மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ நிறைவாக பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பழனியில் இருக்கக்கூடிய இந்த அதிசயத்தை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதை விட தைப்பூசத்தில் முருகன் படியேறி வரக்கூடிய இந்த குழந்தை ரூபத்தில் வந்து பார்த்து அவங்களும் புண்ணியம் அடையட்டும். கண்டிப்பாக வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. இதே வீடியோ போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதிசய வீடியோ, ஆன்மீக வீடியோ, ஜோதிட வீடியோ என பல தாள்கள் நம்ம சேனலில் வந்து போடப்படும். அந்த வீடியோக்களை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.